Hi hello friends, welcome back to Kutta's channel. அனைவருக்கும் இனிய deepavali நல்வாழ்த்துக்கள். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து deepavali செலிப்ரேட் பண்ணதுக்கப்புறம் தான் நான் வந்து இன்ட்ரோவே எடுக்கிறேன். ஸோ வந்து இன்றைக்கி என்ன vlog உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த deepavali யில் நாங்கள் என்னென்ன வெடி வெடித்தோம், எங்கள் வீட்டுக்கு யாரெல்லாம் வந்திருந்தாங்க, எப்படி நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறத தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம்.
Audio Jungle. Audio Jungle.
இது வந்து deepavali அன்றைக்கி காலையில் வந்துட்டு நான் வந்து குளிச்சுட்டு கீழே வந்து அம்மா வீட்டுக்கு வந்து வந்துட்டேன். ஸோ வந்து வடை பஜ்ஜி அதெல்லாம் வந்து செய்ய வேண்டியிருந்துச்சு. ஸோ ஆச்சி நானும் சேர்ந்து தான் வந்து பண்ணணும். டைம் பார்த்தீங்க அப்படின்னா மணி வந்து 6:05 ஆகுது. நான் ஒரு 5:30 மணிக்கு எழுந்திரிச்சி குளிச்சு வந்து கீழே வந்து வந்தாச்சு, பலகாரம்லாம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆச்சி வந்து சுசியத்துக்கு வந்து மொதல் நாளே வந்து அந்த கடலைப்பருப்பு எல்லாமே அரைச்சி வந்து அதை உருண்டை பிடிச்சி வச்சுருந்தாங்க. ஸோ அதை வந்து நம்ம மைதாவில் வந்து முக்கி நம்ம வந்து அதை ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ அதனால் ஸ்வீட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றி மைதாவை நல்லா கரைச்சி வச்சாச்சு. எண்ணெயுமே சைட் பை சைடாக நம்ம வந்து காய வச்சிட்டோம். ஸோ எண்ணெய் வந்து சூடானதும் நம்ம வந்து போட்டு அதில் வெந்து எடுத்துடலாம். ஸோ இதுதான் அந்த உருண்டைகள். மொதல் நாள் நைட்டே வந்து ஆச்சி வந்து இதை வந்து உருண்டை பிடிச்சி வச்சுட்டாங்க. இப்போ வந்து நம்ம அந்த மைதா மாவில் வந்து டிப் பண்ணி நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து எப்படி டிப் பண்ணி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நான் வந்து வெந்தெடுக்கலாம் அப்படின்னு பார்த்தேன், எனக்கு சரியாக வரல அப்படின்னா நான் வந்து மைதா மாவில் டிப் பண்ணி டிப் பண்ணி போடுறேன். அப்புறம் ஆச்சி வந்து வெந்தெடுத்தாங்க. இது டைம் ஆகலை, ஒரு கால் மணி நேரத்துக்குள்ளே டக்குன்னு முடிஞ்சிருச்சு. ஸோ ஃபாஸ்ட்டாக வந்து எல்லாத்தையுமே நாங்கள் வந்து சுட்டு வந்து எடுத்தாச்சு. சுசியை வந்து கம்ப்ளீட்டடாக வந்து எல்லாமே முடிச்சாச்சு, சீக்கிரமாகவே முடிஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா வடைக்கு வந்து அரைச்சி வச்சுருந்தாங்க. ஸோ அதில் வந்து பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து போட்டிருந்தாங்க. அரிசி மாவு, அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாமே போட்டு, கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருந்தா ரொம்ப பொறு பொறுப்பாக வந்து இருந்துச்சு. ஸோ அதனால் அதையும் போட்டு நல்லா வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஃபஸ்ட்டு நான் வந்து வடையை வந்து தட்டி பார்த்தேன், எனக்கு வந்து சுத்தமாக வரவே இல்லை. சரி ஓகே, எதுக்கு தேவையில்லாமல் ரிஸ்க் எடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நாள் பொறுமையாக வந்து தட்டி படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வெந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா ஆச்சி வந்து தட்டி தட்டி ஒன்று ஒன்றா போட்டாங்க. நான் வந்து வெந்து எடுத்தேன். ஸோ ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா இந்த மாதிரி மொறு மொறுன்னு வந்து வடையை வந்து சுட்டு எடுத்தாச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து மாடிக்கு வந்துட்டேன். குட்டா வந்து தூங்கிட்டு இருந்தார். அவரை வந்து எழுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் எந்திரிக்கிற மாதிரி தெரியல அப்படின்னதும் விளக்கு எல்லாமே விளக்கி வச்சுருந்தோம். ஸோ இந்த வேலைகளை நம்ம முடிச்சிடலாம், பொட்டு வச்சு எல்லாமே ரெடி பண்ணி பூவெல்லாம் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அவன் எந்திரிச்சதுக்கப்புறம் அப்புறம் அவரை குளிப்பாட்டி ட்ரெஸ் மாற்றுறதே ஒரு பெரிய டாஸ்க் ஆயிரும். ஸோ அதனால் ஃபஸ்ட் நான் வந்து பொட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொட்டு வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா விளக்கு எல்லாமே பொட்டு போட்டு ரெடி பண்ணிட்டேன். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நாங்கள் வந்து திருச்செந்தூருக்கு வந்து போயிருந்தோம். ஸோ வந்து ராஜா அலங்காரம் படம் வந்து இருந்தது. பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, நான் அவரை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு. இன்னொன்று வந்து ஒன்று வாங்கியிருந்தேன். அது வந்து ஓமு, முருகர், அப்புறம் வேல் மூணுமே வந்து ஒன்றா இருக்கிற மாதிரி இதுவுமே திருச்செந்தூரில் தான் வந்து வாங்கினோம். சரி, ரெண்டையுமே வந்து நம்ம நல்ல நாளைக்கு வந்து அவங்க ரெண்டு பேரையுமே நம்ம வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே நான் வந்து எடுத்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ரெடி பண்ணி வைக்கிறதுக்குள்ளே தம்பி வந்து எந்திரிச்சிட்டான். ஸோ எந்திக்கும் போதே வந்து ஒரு மாதிரி அவர் அலற மூடில் தான் இருந்தார். சரி, கொஞ்ச நேரம் அவனை வந்து இது பண்ணிவிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண வச்சதுக்கப்புறமா தான் நம்ம எல்லாமே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பூ வந்து சாமி படத்துக்கு எல்லாமே பூ வந்து வச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைகளை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா எந்திரிச்சோன்னே அவனை வந்து நம்ம ஏதாவது சொன்னோம் அப்படின்னா உடனே அழ ஆரம்பிச்சிருவான். அன்றைக்கி டே ஃபுல்லாக அழுதுட்டு தான் இருந்தான். பட் இருந்தாலும் எந்திரிச்சு குளிக்கிறதுக்கே அழுவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலைகளெல்லாம் நம்ம வந்து முடிச்சிட்டோம் அப்படின்னா டக்குன்னு நம்ம வந்து பூஜையை வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பூ எல்லா சாமிக்குமே வந்து ஒரு கதம்பம் கொஞ்சம் இருந்து அது எல்லாமே கட் பண்ணி போட்டுட்டு எல்லாமே ரெடி பண்ணி பூஜைக்கு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். கீழே அம்மா வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பூஜை பண்ணணும். ஸோ வந்த உடனே நம்ம வந்து விளக்கு பொருத்தி சாமி கும்பிட்ற மாதிரி எல்லாம் வந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறமா நான் வந்து மற்ற வேலைகளெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சூப்பராக அன்றைக்கி வந்து மனநிறைவோட நிறைய வந்து பூவும் நம்ம வந்து வாங்கி வச்சுருந்தோம். அவ்வளோ அழகாக வந்து அலங்காரம் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா புது துணி எல்லாத்துக்குமே வந்து என் ஹஸ்பண்ட் வந்து மஞ்சள் வந்து வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அதையுமே வச்சு நம்ம விளக்கு பாதத்தில் வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்தது வந்து நம்ம வந்து இலை போட்டு பலகாரம் மட்டும் வச்சு சாமி கும்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரோட புது ட்ரெஸ்ஸையுமே எடுத்து வச்சு ஒரு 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 துணிக்காக வந்து மஞ்சள் வந்து வச்சுக்க சொன்னேன். அதையும் வச்சு அவங்க வந்து கரெக்டாக கீழே வந்து ஒரு டவல் விரித்து அதுக்கு மேலே எல்லாத்தையுமே வந்து செட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த வேலையுமே நமக்கு வந்து முடிஞ்சுது. நம்ம வந்தோடனே ஸோ இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா ட்ரெஸ் எல்லாத்துக்குமே நம்ம வந்து மஞ்சள் எல்லாமே வச்சு எல்லாரோட ட்ரெஸ்ஸையுமே வந்து நீட்டாக வந்து அடுக்கி வந்து வச்சாச்சு. இதுக்கப்புறம் கீழே வந்துட்டு அம்மா வீட்டில் வந்து பூஜை பண்ணுறதுக்காக வந்து அம்மா வந்து கூப்பிட்டுருந்தாங்க. சரி ஓகே, நம்ம எல்லாமே வந்து இங்கே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கீழே போய் ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம், வந்ததுக்கப்புறமா மேலே வந்து பூஜை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு நாங்களுமே பூஜைக்கு எல்லாமே ரெடியாக வந்து வச்சதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து கீழேயே போனோம். ஸோ கீழே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்ததுக்கப்புறமா மாடிக்கு வந்து சாமி கும்பிட்டோம். ஸோ அந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் கண்டினியூவாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கீழேயுமே வந்து எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸுமே முடிச்சிட்டாங்க.
அங்கே கீழே போனதுமே வந்து சாமி கும்பிட்ற மாதிரி எல்லாமே வந்து ரெடியாக தான் இருந்துச்சு. ஸோ நானும் அதுக்குள்ளே என்னோடய வேலைகளெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு நாங்களுமே வந்து கீழே வந்துட்டோம். அங்கேயுமே தங்கச்சி ட்ரெஸ்ஸு, குழந்தை ட்ரெஸ்ஸு, அம்மா அப்பா ஆச்சி எல்லாரோட ட்ரெஸ்ஸையுமே எடுத்து மஞ்சள் பூசி எல்லாமே வச்சுட்டாங்க. விளக்குமே எல்லாமே ரெடி பண்ணி பூ எல்லாமே போட்டு ரெடியாக வச்சுருந்தாங்க. ஸோ வந்து பூஜை வந்து கீழே வந்து அம்மா நீ என்ன பண்ணு அப்படின்னு சொல்லி என்ன தான் சொன்னாங்க. ஸோ நான் தான் வந்து பூஜை பண்ணேன். ஸோ அந்த கிளிப்ஸ் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்க மாட்டேன், அது என் தங்கச்சி ஃபோனில் இருந்தது. ஸோ வந்து அதை நான் எடுக்கலை. என்னோடய வீட்டில் பூஜை பண்ணுறது தான் நான் இப்போ இதில் வந்து ஆட் பண்ணியிருப்பேன். கீழே வந்து பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி வச்சுருந்ததை சாமிக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்த கிளிப்ஸை மட்டும் நான் வந்து எடுத்து இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கீழேயுமே அம்மா வந்து ரொம்பவே அழகாக செட் பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. ரொம்ப மனநிறைவோட ரெண்டு பேர் வீட்லேயுமே சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ வந்து தம்பிக்கு வந்து வயிறு பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டான். சரி ஓகே அப்படின்ட்டு அம்மா வந்து உட்காந்து அவனுக்கு வந்து பஜ்ஜி வந்து ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. காலையில் எழுந்திரிச்சிட்டான் அப்படின்னாலும் அவனுக்கு வயிறு பசி வந்துருச்சு. மாடியிலையுமே வந்து நல்லபடியாக வந்து சாமி வந்து கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா எல்லாத்துக்கும் தீபாராதனை வந்து காமிச்சதுக்கப்புறமா அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து வந்து எங்களுக்கு, எனக்கு, என் ஹஸ்பண்டுக்கு, என் தம்பிக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு ட்ரெஸ்ஸு வந்து எடுத்து கையில் கொடுத்தாங்க. ஸோ வந்து அதோட இந்த vlog வந்து நான் வந்து முடிச்சுக்கிறேன். நாங்கள் ஈவினிங்க்கு மேலே என்னெல்லாம் பண்ணோம், எப்படியெல்லாம் வெடி வெடித்தோம் அப்படின்னு அந்த enjoyment எப்படி அப்படிங்கிறத நான் வந்து பார்ட் 2வாக வந்து உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ அந்த வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்ட் 2 கூடிய சீக்கிரம் வந்துட்டே இருக்குது, அதையுமே ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையுமே சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ ட்ரெஸ்ஸையுமே நம்ம வந்து வாங்கிட்டோம். வாங்கிட்டு இதோட இந்த vlog-ஐ வந்து நான் முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் பார்ட் 2 வீடியோ வந்துகிட்டே இருக்குது. பாய்.